பேட் பிளட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பிக்கெஸ்ட் மேட்சஸ் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன மேட்சஸ், அந்த மேட்சஸோட ரிசல்ட்ஸ் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். bad blood என்ன மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்கு இந்த வாரம் ஸ்மாக் டவுனுக்கு போயிட்டு வரோம். ஸ்மாக் டவுன் மெயின் இவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கோடி ரோட்ஸ்க்கு ரோமன் ரிக்ஸ்க்கு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வர மாதிரி காமிப்பாங்க. அது இந்த கான்ட்ரவர்சியில் வந்து இடையில bloodline உள்ளே வந்துடுவாங்க. bloodline உள்ளே வந்தோடனே bloodline உள்ள வந்து Cody Rhodes Roman ரிங்ஸையும் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதை தடுத்து விட்டு கோடி ரோட்ஸும் ரோமன் ரிங்ஸும் அட்டாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns அப்படியே டேக் டீம் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணுவார். Cody Rhodes அதை வாங்கி சைன் பண்ணுவார். இந்த இடத்துல ஒரு டேக் டீம் மேட்சஸ் கன்ஃபார்ம் செய்யப்படும். அதாவது பேட் பிளட்ல ஒரு பெரிய டேக் டீம் மேட்சஸ் கன்ஃபார்ம் செய்யப்படும். அந்த மேட்ச் என்னன்னு கேட்டீங்கன்னா, Roman Reigns and Cody Rhodes versus Bloodline அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் செய்யப்பட்டிருக்கு. அந்த டேக் டீம் மேட்சஸ் கன்ஃபார்ம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அந்த டேக் டீம் மேட்சஸ் எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த டேக் டீம் மேட்சை பொறுத்த வரைக்கும் Roman Reigns and Cody Rhodes தான் வின் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அவங்க இந்த டேக் டீம் மேட்ச்ல வின் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த கட்டமா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த டேக் டீம் மேட்ச்ல கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டு Roman Reigns கோடி ரோட்ஸ்ல கொடுக்கும்போது அவருக்கு வந்து முகத்துல சந்தோஷமே இல்லை, ரொம்ப காண்டோட தான் கொடுத்திருந்தாரு. ஏன்னா அந்த கான்ட்ரவர்சியை உருவானுச்சு. Cody Rhodes கூட WWE உன்னோட தான் இருந்துச்சு ரெசில்மேனியாக்கு முன்னாடி வரைக்கும், இப்போ உன்னோடது கிடையாதுன்னு சொல்லி Cody Rhodes ரோமன் ரிங்ஸை வெறுப்பேற்றிருப்பாரு. இந்த கான்ட்ரவர்சிலாம் நடந்திருக்கு. இது அதுக்கப்புறம் எப்படி போக போகுது, bloodline மேட்ச் முடிஞ்சோடனே Cody Rhodes Roman Reigns தான் ஜெயிப்பாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, Roman Reigns கோடி ரோட்ஸ்க்கு எதிராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணிட்டு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக இப்போ ஒரு தகவல் வெளில வந்திருக்கு. இது நடந்தா ரோமன் ரிங்ஸ்க்கு கோடி ரோட்ஸ்க்கு தான் அடுத்த கட்ட ஃபியூடு போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு வருதுன்றதை நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.